ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. பாலாற்றிலிருந்து ஏரிக்கு வரும் நீர்வரத்து அதிகரிப்பால் சாலை துண்டிப்பு, சிறு பாலம் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நேற்று முன்தினம் இரவு பரவலான பலத்த மழை பெய்ததால் ஏரி, குளம், குட்டைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதால் மாவட்டத்தில் பல ஏரிகள் நிரம்பும் தருவாயில் உள்ளது. இந்நிலையில் ஆந்திர மாநிலம் கலவகுண்டா அணை நிரம்பியதால் பொன்னை ஆற்றில் 6480 கன அடி தண்ணீர் நேற்று திறக்கப்பட்டது. இந்த நீர் அப்படியே பாலாற்றில் கலக்கிறது. இதனிடையே பாலாற்றில் வரும் தண்ணீர் அணைக்கட்டு பகுதியில் இருந்து மாவட்டத்தின் பெரிய ஏரிகளான காவேரிப்பாக்கம், மகேந்திரவாடி ஏரிகளுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் மகேந்திரவாடி ஏரிக்கு செல்லும் ஆற்று கால்வாய் பானாவரம் அடுத்த கூத்தம்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதி வழியாக செல்கிறது. இந்த கால்வாய் கூத்தம்பாக்கத்தில் இருந்து வேடந்தாங்கல் கிராமத்திற்கு செல்லும் சாலை குறுக்கே அமைந்துள்ளது. இந்நிலையில் இந்த கால்வாயில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சாலை முற்றிலும் வெள்ள நீர் மூழ்கடித்து செல்கிறது. இந்த சாலை கூத்தம்பாக்கம் வேடந்தாங்கல் சாலை வழியாக வேடந்தாங்கல், சின்ன வேடந்தாங்கல், மாலைமேடு, புதூர், சிறுவளையம் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள், பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த கால்வாயில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சாலை முற்றிலும் வெள்ள நீர் மூழ்கடித்து செல்வதால் மறுகரைக்கு செல்ல முடியாமல் ஆபத்தான முறையில் தண்ணீரில் இறங்கி கடந்து செல்ல வேண்டியுள்ளது. மேலும் இப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் மகேந்திரவாடி செல்ல சுமார் 7 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டியுள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இதனால் இது போன்ற காலங்களில் சிரமமின்றி செல்ல கூத்தம்பாக்கம் அருகே உள்ள கால்வாயை கடக்க சிறு பாலம் அமைத்து தர வேண்டும் என இப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.